இது navapasanaத்தில் செய்யக்கூடிய சுவாமி, செஞ்சிருக்கக்கூடிய சுவாமி. எல்லா ஊர்லேயும் murugan பெருமான் இருக்கார். கல் விக்கிரகமாக தான் இருக்கும். உலோகத்தில் செய்யக்கூடிய விக்கிரகங்கள் இருக்கும். சுயம்பு மூர்த்தியாக சில கோயில்களில் இருக்கலாம். navapashanam அப்படின்னா என்ன? பாஷாணம் அப்படின்னா சமஸ்கிருத வேர்டு, தமிழில் சொன்னால் விஷம். நவம் அப்படின்னா ஒன்பது. ஒன்பது விதமான விஷங்களை ஒன்று சேர்த்து இடும்பன் வந்து அவர் அகத்தியருடைய ஆணை, அவருடைய கட்டளைக்கு உட்பட்டு அவர் சில மூலிகைகளுடைய பேரை சொல்லி அவர் போய் இமயமலையில் போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி இடும்பன்ட்டு அனுப்புகிறார். இடும்பன் இருந்து போகிறவர் அங்கே போய் அந்த மூலிகையினுடைய பெயர் மறந்து போய் ரெண்டு மலையை காவடி மாதிரி கட்டி பெருசாக ஒரு பெரிய மரத்தில் கட்டி ஒரு ரெண்டு பக்கம் தோளில் சுமந்து அங்கேருந்து நடந்து வர்றார். இங்கே வந்து palani யில் வச்சு இளைப்பாறுறார். இந்த முருகப்பெருமான் கோவிச்சுன்னு வந்தவர் அந்த ஒரு மலையில் ஏறி நின்றுக்கிறார். இவர் இளைப்பாறத்துக்கு வச்ச மலையில் முருகப்பெருமான் வந்து நிற்கிறார். இவர் திருப்பி மலையை தூக்குறாரு, தூக்க முடியல மலையை. இவர் உட்கார்ந்துருக்கிறனால தான் மலையை தூக்க முடியல. அவர்கிட்ட வந்து இறங்குப்பா, நான் இந்த மாதிரி அகத்தியர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல போகும்போது இவர் வந்து ரெண்டு பேத்துக்கும் வாய் வாய் வார்த்தை அது அப்படி யுத்தமாக மாறி. இந்த மகிமா லகிமா கரிமா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ம ஒவ்வொரு சித்தி சித்தி அது வந்து ஒவ்வொரு சித்தி. அதாவது என்ன சொல்கிறதுனா, கூடு விட்டு கூடு பாயிறது, இருக்கிற இடத்துல இல்லாமல் இருக்கிறது, பெரிய உருவமாகிறது, சின்ன உருவமாகிறது, இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, இறந்த பொருளை இதாக கல்லை வந்து தங்கமாக்குறது, தங்கத்தை வந்து கல்லாக்குறது. சித்தர்கள்லாம் வந்து எல்லாருக்கும் நல்லது தான் செஞ்சுருக்காங்க. பதினெட்டு சித்தர்கள் தான் இருக்காங்க. இப்போ இன்றைக்கி நிறைய சித்தர்கள் உருவாகிட்டாங்க. திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு siddhar சொல்லிகிட்டே இருக்காங்க. அவங்க சுத்தமாக சித்தியும் முடித்தவங்க தான் siddhar. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சின்ன ஒரு சின்னதாக ஒரு மேஜிக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு siddhar அப்படின்னு சொல்லிடுறாங்க. இடும்பனுடைய மனைவி இடும்பி வந்து முருகப்பெருமான்ட்டு போய் பிரார்த்தனை பண்ணி அவரை வந்து உயிர்ப்பிச்சு தரணும் அப்படின்னு சொல்லும்போது முருகப்பெருமான் அவருக்கு உயிர்ப்பிச்சு இந்த இந்த மலையில் நீ இங்கேயே இருக்க வேண்டியது. palani ன்னு ஒன்று உருவா, palani ன்னு அதுக்கு அதுக்கு முன்னாடி palani கிடையாது. அப்போ இந்த நகரம் இருந்தது. அந்த பொதுனியினுடைய வையாபுரின்னு மகாராஜா தான் இந்த ஆண்டு வந்தவர். அந்த இதுக்கு இடையில அந்த முருகப்பெருமான் அவருக்கு வரம் கொடுக்குறார். நீங்கள் வந்து இந்த முரு வரக்கூடிய பக்தர்களுக்கு முதல் பக்தனாக இருந்த முதல் பக்தனாக வந்து பாதுகாவலாக இருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி, உனக்கு பூஜை செய்ததுக்கப்புறம் தான் எனக்கு பூஜை நடக்கும்.
அதாவது ஜீவசமாதி அடைஞ்சிட்டார் அப்படின்னா நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் உயிரோட இருக்கும்போது போறது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் ஒன்று கேள்விப்பட்டோம். இல்லை இறந்தாலே ஜீவசமாதி தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா? எது உண்மை?
நம்பினோர் கைவிடப்படுறார். பழனியை நம்பி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அது நடக்கும். இப்போ இந்த உள்ள காலகட்டத்தில் மக்கள் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாருக்கும் எதுவும் செய்யறதில்லை. ஒரு பத்து ரூபா வருமானம் வருது அப்படின்னா தான் ஒரு விஷயத்தை யாராவது செய்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி யாருமே அப்படி நினைக்கிறது இல்லை. வர்ற பக்தர்களுக்கெல்லாம் வே வர்றவங்கெல்லாம் என்ன வேண்டிட்டு வர்றாங்க? ஒரு வீடு வேணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், ஒரு வருஷத்துல இல்லைன்னா ரெண்டு வருஷத்துல நடக்குது. ஏன் மற்ற கோயிலில் murugan இருக்குது, palani மலை மட்டும் ஏன் விசேஷம்?
Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பழனியை சேர்ந்த சுவாமி நல்ல சேனாதிபதி சிவாச்சாரியார் அவர்கள். அவர்கள் வந்து அர்ச்சக ஸ்தானிகம் பதவியில் வந்து இருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தைப்பூசம் வந்து நெருங்கிட்டு இருக்கு, சில நாட்களில் வருது அப்படிங்கும்போது பக்தர்கள் வந்து பாத யாத்திரைக்கு வந்து தயாராக வந்துகிட்டு இருக்காங்க, ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது எந்தெந்த வழிமுறைகள் அவங்க வரணும் சார்?
இப்போ palani பாத யாத்திரை பக்தர்கள் வர்றாங்க அப்படிங்கிறது வந்து இதுக்கு பாத யாத்திரை வர்றதுக்கே பழனிக்குன்னு ஒரு ஒரு புராணம் இருக்குது.
ம்.
ஏன்னா பா இன்றைக்கி வந்து எல்லா கோவில்லையும் பாத யாத்திரை போகிறாங்க. இந்த பாத யாத்திரை வந்து மேல்மருவத்தூர் பாத யாத்திரை, வேளாங்கண்ணி பாத யாத்திரை, சமயபுரம் பாத யாத்திரை, அது மாதிரி நிறையா கோயில்களுக்கு பாத யாத்திரை போகிறாங்க. ஆனால் இந்த பாத யாத்திரைக்கு முக்கிய காரணமே முதல் முதல்ல இந்த பேஸ் போட்டதே வந்து பழனியில் தான். பாத யாத்திரை எப்படி வருது, அப்படி எப்படி உருவானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பழனியினுடைய ஸ்தல புராணத்திலிருந்து ஆரம்பிக்கணும். பழனியினுடைய ஸ்தல புராணத்தில் வந்து பழனியில் வந்து சுவாமி எல்லாத்துக்கும் தெரியும், சுவாமி கோபிச்சுண்டு இங்கே வந்ததாக ஒரு புராணம். palani மாம்பழத்துக்காக கோபிச்சுண்டு palani இங்கே வந்தது, பல அதனால பழம்னி அப்படிங்கிறது பேர். அந்த palani palani மலைக்கு ஒரு வர்றதுக்கு முன்னாடியே இங்கே வந்து ரெண்டு கோயில் சிவாலயம் இருந்தது. அதில் வந்து முதன்மையாக உள்ளது பெரியநாயகி அம்மன் கோவில்னு சொல்லி ஊர் அம்பலம், ஊர் கோவில் அப்படின்னு சொல்லி பழனியில் இருக்குது. அதன் வழி அதன் அதனுடைய தொடர்ச்சியாக பெரியநாயகி அம்மன் சொல்லி பெரிய பெரியாவுடையார் கோவில்னு சொல்லி சண்முகநதி ஆத்தங்கரையில் மானூர் பக்கத்தில் முன்னாடி ஒரு அஞ்சு கிலோமீட்ரு முன்னாடி இருக்குது. அது முருகப்பெருமான் வந்து இமயமலையிலேருந்து கோவிச்சுண்டு அங்கேருந்து வர்றார். அப்பா அம்மாட்ட கோவிச்சுன்னு வர்றார். கோவிச்சுன்னு வர்ற வழியில் இந்த அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி உள்ள பெரியாவுடையார் கோயிலில் சுவாமியை வந்து பெரியாவுடையாராக இருக்கக்கூடிய சுவாமி வந்து தடுத்து நிறுத்துகிறார் முருகப்பெருமானை. நீ இது போக வேண்டாம், உனக்கு பழம் நாங்களே கொடுக்குறோம், கோவிச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்கே தடுத்து நிறுத்துறார். அதுவும் இல்லாத கோவிச்சுட்டு அங்கேருந்து வேறு வேகமாக வரப்போகும்போது அம்மாவாக இருக்கக்கூடிய பெரிய நாயகி அம்மன் வந்து இந்த பெரிய ஊர் அம்பலமாக இருக்கக்கூடிய பெரிய நாயகி ஊர் கோவிலுங்கிறது கோயிலில் இருக்க பெரிய நாயகி தடுத்து நிறுத்துகிறாங்க. அங்கேயும் அவர் கோவிச்சுண்டு அங்கேருந்து வந்துடுறார். அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் வழியில் நம்ம வர்ற வழியில் பட்டத்து விநாயகர்னு சொல்லி விநாயகர் சன்னதி ஒன்று இருக்குது நம்ம மார்க்கெட் பக்கத்தில். அந்த பட்டத்து விநாயகர் விநாயகராக இருக்கக்கூடிய தன்னுடைய அண்ணன் அவரும் தடுத்து நிறுத்துறாரு. அப்பையும் கேட்கல, நேராக வந்து நேராக மலைக்கோயில் மேலே போய் நிற்கிறார்.
மேலே போய் அவர் போய் நிற்க போகும்போது இதுக்கு இடையில வந்து இந்த க palani மலை வந்து எப்படி உருவானது அப்படிங்கிறதுக்கு அகத்தியர் எல்லாத்துக்கும் தெரியும். பதினெட்டு சித்தரில் ஒருத்தர் அகத்திய முனிவர். அந்த அகத்திய முனிவருடைய சீடன் தான் வந்து இடும்பன். இடும்பன் வந்து அவர் அகத்தியருடைய ஆணை, அவருடைய கட்டளைக்கு உட்பட்டு அவர் அகத்தியர் வந்து siddhar, பதினெட்டு siddhar, வைத்தியம்லாம் நிறையா பண்ணுவார். அவர் மக்களுக்காக வைத்தியங்கள்லாம் பண்ணுவார். அவர் சில மூலிகைகளுடைய பேரை சொல்லி அவர் போய் இமயமலையில் போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி இடும்பன்ட்டு அனுப்புகிறார். இடும்பன் இருந்து போகிறவர் அங்கே போய் அந்த மூலிகையினுடைய பெயர் மறந்து போயிடும். பெயர் மறந்து போனதுனால அவர் அங்கேருந்து ரெண்டு மலையை காவடி மாதிரி கட்டி பெருசாக ஒரு பெரிய மரத்தில் கட்டி ஒரு ரெண்டு பக்கம் தோளில் சுமந்து அங்கேருந்து நடந்து வர்றார். இமயமலையிலேருந்து நடந்து வந்து இங்கே வந்து palani யில் வச்சு இளைப்பாறுறார். இந்த சுவாமி கோவிச்சுன்னு, முருகப்பெருமான் கோவிச்சுன்னு வந்தவர் அந்த ஒரு மலையில் ஏறி நின்றுக்கிறார். இந்த மலையில் நான் இருக்க போகிறேன்னு சொல்லி மேலே ஏறி நின்றுட்டார். இவர் இளைப்பாறத்துக்கு வச்ச மலையில் முருகப்பெருமான் வந்து நிற்கிறார். அந்த முருகப்பெருமான் வந்து நிற்க போகும்போது முருகப்பெ இவர் திருப்பி மலையை தூக்குறாரு, தூக்க முடியல மலையை. அப்போ யார் என்ன எதனால் தூக்க முடியல, மேலே மலை மேலே அவர் உட்காந்துருக்கார், முருகப்பெருமான் உட்காந்துருக்கார். இவர் உட்காந்துருக்கிறனால தான் மலையை தூக்க முடியல அப்படிங்கிறத உணர்ந்துட்டு அவர்கிட்ட வந்து இறங்குப்பா, நான் இந்த மாதிரி அகத்தியர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறார். அப்போ அகத்தியர் வந்து இவர் முருகப்பெருமான் வந்து என்ன சொல்கிறாரு, இல்லை நான் இங்கே தான் இருக்க போகிறேன், அகத்தியரை வந்து இங்கே வர சொல்லு, பேசிக்கலாம், அவர் அவருக்கு என்ன செய்கிறங்கிறத செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து இடும்பன் வந்து இல்லை நான் சொன்னால் அவர் கேட்க மாட்டார், நான் அவர்கிட்ட அவர் கட்டளை வந்து நான் கொண்டு போய் கொடுக்க வேண்டியது அவருடைய கட்டளை, என்னுடைய கட்டளை, அவருடைய கட்டளைக்கு நான் கொண்டு போய் சேர்த்தணும், அவர் இதை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு சொல்ல போகும்போது இவர் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் வாய் வாய் வார்த்தை அது அப்படியே யுத்தமாக மாறி ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை நடக்குது. இந்த சண்டையில் வந்து மயக்கமாயிடுறாரு இவர் ஒரு இடும்பன். இடும்பனுடைய மனைவி இடும்பி வந்து முருகப்பெருமான்ட்டு போய் பிரார்த்தனை பண்ணி அவரை வந்து உயிர்ப்பிச்சு தரணும் அப்படின்னு சொல்லும்போது முருகப்பெருமான் அவருக்கு உயிர்ப்பிச்சு அவருக்கு வரம் கொடுக்குறார். இந்த இந்த மலையில் இங்கே இருக்க வேண்டியது, நீ இங்கேயே இருக்க வேண்டியது. palani க்கு வந்த முதல் பக்தன் இடும்பன். palani ன்னு ஒன்று உருவா, palani ன்னு அதுக்கு அதுக்கு முன்னாடி palani கிடையாது. அப்போ இந்த நகரம் இருந்தது. இந்த பொதுனி, இந்த நகரத்துக்கு பேர் பொதுனின்னு பேர். palani க்கு இதுக்கு முன்னாடி ஒரு நகரம் இருந்தது, அந்த நகரத்துக்கு பேர் பொதுனின்னு பேர். அந்த பொதுனியினுடைய வையாபுரின்னு மகாராஜா தான் இந்த ஆண்டு வந்தவர். அந்த பொதுனி நதியை, பொதுனிங்கிற ஊரில் இருந்த கோயில் தான் அந்த சிவாலயங்கள், சிவாலயம் பெரியநாயகம்மன் ஆலயங்கள். அந்த இதுக்கு இடையில அந்த முருகப்பெருமான் அவருக்கு வரம் கொடுக்குறார். நீங்கள் வந்து இந்த முரு வரக்கூடிய பக்தர்களுக்கு முதல் பக்தனாக இருந்த முதல் பக்தனாக வந்து பாதுகாவலாக இருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி, உனக்கு பூஜை செய்ததுக்கப்புறம் தான் எனக்கு பூஜை நடக்கும் அப்படிங்கிற வரமும் வாங்கிக்கிறார் அவர். அப்படிங்கிற ஒரு வரம் அவருக்கு கொடுத்து, பக்கத்தில் இந்த மலை ரெண்டு மலை இருக்குது. சிவ முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இப்போ நம்ம மலை palani மலை நம்ம கும்பிடக்கூடிய palani மலை வந்து சிவகிரின்னு பேர். அந்த மலைக்கு பேர் சக்திகிரின்னு பேர். இந்த ரெண்டு மலையிலையும் ரெண்டு மலையும் அங்கங்கே ரெண்டு பக்கமும் இருக்குது. ரெண்டு மலையிலையும் நித்தியப்படி பூஜைகள் நடந்துட்டு இருக்கு.
இந்த பா பாத யாத்திரை பக்தர்கள், நீங்கள் கேட்ட கேள்வி பாத யாத்திரை பக்தர்கள் வர்றது. இந்த பாத யாத்திரை பக்தர்களுடைய வழிமுறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாத யாத்திரை பக்தர்கள் பாத யாத்திரை நம்ம இந்த டேட்லேருந்து நம்ம கிளம்புறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க முதல்ல. ஆனால் ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறங்கிறது உத்தமம். உத்தமம் அப்படிங்கிறது அவங்களுடைய அதுதான் கரெக்ட். அங்கே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய ஊர் எந்த ஊரில் அவங்க வந்து கிளம்புறாங்களோ அந்த ஊரில் ஒரு காவடி காவடி வச்சு காவடிக்கு பூஜை பண்ணுவாங்க. காவடி கூட ஒரு தண்டம் வைப்பாங்க. தண்டம்ங்கிறது ஒரு குச்சி, குச்சியை வச்சு பூஜை பண்ணுவாங்க. குச்சி மட்டும் வச்சு பூஜை பண்ணுவாங்க. இதை வச்சு பூஜை பண்ணி அங்கே ஒரு கணபதி ஹோமம் பண்ணி அது ஒரு அந்த விரதமாக இருந்து அதை வந்து காவடியை வந்து நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணுவாங்க. விரதமாக இருக்கிறது இல்லாமல் காவடியை நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி காவடி இருக்கிற இடத்துல டெய்லி அன்னதானம் போட்டு அதெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணி நாற்பத்தெட்டு நாள் என்றைக்கு அவங்க கிளம்புறாங்களோ அவங்களுடைய டிஸ்டன்ஸு, இப்போ திருப்பூர் ஈரோடு நூறு கிலோமீட்டர் அப்படின்னா அவங்கள ஒரு காலகட்டம் வச்சுருப்பாங்க. ஒரு அஞ்சு நாளில் நம்ம palani போயிடலாம், மூணு நாளில் palani போயிடலாம், பாத யாத்திரை வர்றவங்க அது கணக்கிட்டு அங்கேருந்து கிளம்புவாங்க. கிளம்பி இங்கே வந்தாங்கன்னா palani வந்ததுக்கப்புறம் முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா நேராக இடும்பன் மலைக்கு போவாங்க. நான் சொன்ன மாதிரி முதல்ல அந்த காவடி கூட ஒரு இடு ஒரு தண்டம் வச்சு பூஜை பண்ணுவாங்கன்னு. தண்டம்ங்கிறது இப்போ இந்த பெரம்பெல்லாம் வச்சுக்கிறாங்க. தண்டம்ங்கிறது ஒரு குச்சி. தண்டம்னா தண்டம்ங்கிறது சம்ஸ்கிருத வார்த்தை, தமிழில் சொல்கிறது குச்சின்னு பேர், ஒரு தடி. சுவாமியே தண்டாயுதபாணின்னு பேர், சுவாமிக்கு பேரே தண்டாயுதபாணின்னு பேர். இந்த கையில் தடி வச்சுருக்கனால தான் அவர் பேர் தண்டாயுதபாணி. அந்த தண்டம் வந்து அந்த தண்டம் வந்து பெரம்பாக கூட இப்போ கொண்டு வர்றாங்க. தண்டமாக இப்போ கொண்டு வரதில்ல, பெரம்பு கையில் பெரம்பு வச்சுக்கிறாங்க. அந்த பெரம்பு தான் இடும்பன், இந்த தண்டம் தான் இடும்பன். அதை வந்து கையில் கொண்டு வந்து நேராக வந்து நேராக palani ம முதல்ல வந்து இடும்பன் மலையில் போய் தரிசனம் பண்ணுவாங்க. இடும்பன் மலை நன்றி, இந்த பாத யாத்திரை நல்லபடியாக எங்களை கொண்டு வந்து palani சேர்த்துக்கிட்டார் அப்படிங்கிறதுக்காக அவர் முதல்ல நன்றி சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு பூஜை பண்ணிவிட்டு அங்கேருந்து இறங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் ஹால்ட் பண்ணிவிட்டு மறுநாள் தான் ம முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணுவாங்க. காவடி செலுத்தி அபிஷேகம் பண்ணி பூஜையெல்லாம் தரிசனம் பண்ணி திருப்பி அந்த காவடி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த காவடி எடுத்துன்னு வந்தவங்களை தவிர மற்றவங்கெல்லாம் பஸ்ஸில் ஏறி போயிடுவாங்க. அவங்க காவடி வந்து திருப்பி பாத யாத்திரை தான் கொண்டு போய் சேர்த்துவாங்க. அந்த காவடி வச்சுருக்கவங்க எப்பயுமே எந்த வாகனத்தில் ஏற மாட்டாங்க. அவங்க காவடி வச்சுருக்கவங்க திருப்பி காவடி கொண்டு போய் அவங்க ஊருக்கு கொண்டு போய் சேர்த்துற வரைக்கும் அந்த இடும்பன் காவல். இதுதான் பாத யாத்திரை பக்தர்களுடைய வழிமுறை. இதில் வந்து இப்போ வந்து காலத்தினுடைய சூழ்நிலைகள் இருந்து இப்போ அவங்க வந்து அங்கேருந்து அஞ்சு நாள் தங்கி வர்றாங்க அப்படின்னா அஞ்சு நாள் தங்கி வரப்போகும்போது அவங்களுடைய அந்தந்த இடங்கள் இருக்குது. அந்த அன்னதானம் இடையில இடையில அன்னதானங்கள் போடுவாங்க. அப்படி அன்னதானங்கள் போடுறதுக்கு ஒரு நீர்நிலையாக பார்த்து இருக்கிற இடங்களை பார்த்து அன்னதானம் போடுவாங்க. நீர்நிலையாக இருந்ததுன்னா ஒரு குளிக்கிறதுக்கு, ஒரு ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்கு, அவங்களுடைய சிரமத்தை தணிக்கிறதுக்காக வேண்டி அந்த நீர்நிலைகளில் தான் தங்குவாங்க. அங்கே தான் அன்னதானங்கள்லாம் செய்வாங்க. அது மாதிரி உள்ள இடம் பெரிய பெரியாவுடையார் கோயில்.
பக்கத்தில் ஆத்தங்கரை இருக்குது, ஒரு விசிராந்தியாக ஒரு அமைதியான ஒரு இடம் அப்படிங்கிறதுனால அங்கே வந்து தங்கி ஒரு நேரம் ஒரு நாள் தங்கி அங்கே மண்டபம் இருக்குது, அந்த மண்டபத்தில் தங்கி இருந்து குளிச்சுக்கிட்டு மறுநாள் அன்னதானம்லாம் போட்டு அன்னதானம் ஊரும் சாப்பிட்டு அங்கேருந்து மறுபடியும் பாத யாத்திரை நடந்து வருவாங்க. இது மாதிரி நிறைய பாத யாத்திரை பக்தர்கள் வர்றதுனால பக்தர்களுக்கு பலன் கிடைச்சிருக்கு இன்றைக்கு வரைக்கும்.
ம்.
பாத யாத்திரை வர்ற பக்தர்கள், அதாவது ஒரு இது சொல்லுவாங்க, palani murugan ஐ பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னு, நம்பினோர் கைவிடப்படுறார். palani யை நம்பி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா நடக்கலை இன்றைக்கி வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறதுனா, இன்றைக்கி உள்ள காலகட்டம் எப்படின்னு அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ இந்த உள்ள காலகட்டத்தில் மக்கள் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாருக்கும் எதுவும் செய்கிறதில்ல. ஒரு பத்து ரூபா வருமானம் வருது அப்படின்னா தான் ஒரு விஷயத்தை யாராவது செய்கிறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது நம்ம ஒரு எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லாமல் சுவாமியை கும்பிட்றதுக்கு யாரும் முட்டாள் இல்லை. இன்றைக்கி உள்ள காலம் அப்படி தான் கும்பிடணும்.
ம்.
ஆனால் இன்றைக்கி யாருமே அப்படி நினைக்கிறது இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் ஏதோ ஒன்று நடக்குது. வர்ற பக்தர்களுக்கெல்லாம் வே வர்றவங்கெல்லாம் என்ன வேண்டிட்டு வர்றாங்க, ஒரு வீடு வேணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், இந்த நூறு பிரச்சனை அவங்களுடைய எதிர்பார்ப்புகள்.
ம்.
அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுது. ஒரு வருஷத்துல இல்லைன்னா ரெண்டு வருஷத்துல நடக்குது. அப்படி நடக்கிறதுனால தான் இங்கே வந்து நிறைய பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. palani மலையை பொறுத்த வரைக்கும் palani மலையில் வந்து அந்த சுவாமி ஏன் மற்ற கோயிலில் murugan இருக்குது, palani மலை மட்டும் ஏன் விசேஷம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
ம்.
palani மலையில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நவபாஷாணத்தில் செய்யக்கூடிய சுவாமி, செஞ்சிருக்கக்கூடிய சுவாமி. எல்லா ஊர்லேயும் murugan பெருமான் இருக்கார். கல் விக்கிரகமாக தான் இருக்கும், கல் விக்கிரகமாக இருக்கும், இல்லை ஒரு உலோகத்தில் செய்யக்கூடிய விக்கிரகங்கள் இருக்கும். சுயம்பு மூர்த்தியாக சில கோயில்களில் இருக்கலாம். சுயம்பு மூர்த்திங்கிறது தானாக உருவாகிறது, அது தானாக உருவாகிற மாதிரி கோயில்கள்லாம் கூட இருக்கலாம். ஆனால் இந்த palani யில் மட்டும்தான் சுவாமி வந்து நவபாஷாணமாக செய்தது. navapashanam அப்படின்னா என்ன? பாஷாணம் அப்படின்னா விஷம். பாஷாணம் அப்படின்னா சமஸ்கிருத வேர்டு, தமிழில் சொன்னால் விஷம். navapashanam அப்படின்னா நவம் அப்படின்னா ஒம்பது, ஒன்பது விதமான விஷங்களை ஒன்று சேர்த்து செஞ்சது. விஷங்களை ஒன்று சேர்த்தா எப்படி அது இதாகும் அப்படின்னா, அது வந்து சித்தர்களுக்கே உண்டான ஒரு வழிமுறை. இப்போ நீங்கள் டாக்டர்ஸ்லாம் வந்து ஒரு கெமி கெமிஸ்ட்ரியில் வந்து ஒரு ஒரு கெமிக்கலும் இன்னொரு கெமிக்கலும் சேர போகும்போது உலோகமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது வந்து கெமிஸ்ட்ரி படித்தவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு உலோகம், ஒரு திரவமும் இன்னொரு திரவமும் சேர்த்து சேர்த்து அதை ஒரு பொருளாக உருவாக்கலாம். அது மாதிரி வந்து அன்னைக்கு வந்து ஒரு அளவி அளவு அளவுகளில் அந்த நவபாஷாணங்களை வந்து சேர்த்த போகும்போது அது கல்லாக மாறக்கூடியது. அந்த கல்லாக மாற்றி அந்த கல்லை வந்து murugan சிலையாக உருவாக்கி, bogar பெருமான் வந்து உருவாக்கி அதை வந்து அவர் வந்து சிலையாக வடிச்சிருக்கார். அதே முருகப்பெருமானாக வடிக்கணும் அப்படிங்கிறத ஏன் வச்சிருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சித்தர்கள்லாம் வந்து எல்லாருக்கும் நல்லது தான் செஞ்சுருக்காங்க. எல்லா siddhar, பதினெட்டு சித்தர்கள் பதினெட்டு சித்தர்கள் தான் இருக்காங்க. இப்போ இன்றைக்கி நிறையா சித்தர்கள் உருவாகிட்டாங்க. இப்போ இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சாமியாராக இருக்கவங்க எல்லாரும் ஒரு சித்தராக சொல்லிடுறாங்க. திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு siddhar சொல்லிகிட்டே இருக்காங்க அவங்க பாட்டுக்கு. புதுசு அதை ஒரு ஒரு மேஜிக் பண்ணாங்க அப்படின்னா ஒரு siddhar அப்படிங்கிறது உருவாக்கிறாங்க. சித்தர்னால் அப்படி கிடையாது. siddhar அப்படிங்கிறது அஷ்டமா சித்தின்னு சொல்லுவாங்க. அஷ்டமா சித்தியும் முடித்தவங்க தான் siddhar. அஷ்டமா சித்தி அப்படின்னா இந்த மகிமா லகிமா கரிமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மகிமா லகிமா கரிமா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ம ஒவ்வொரு சித்தி சித்தி அது வந்து ஒவ்வொரு சித்தி ஒவ்வொரு சித்தியும் வந்து ஒரு அதாவது என்ன சொல்கிறதுனா கூடு விட்டு கூடு பாயிறது, இருக்கிற இடத்துல இல்லாமல் இருக்கிறது, பெரிய உருவமாகிறது சின்ன உருவமாகிறது, அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, இதெல்லாம் வந்து சித்த அஷ்டமா சித்தி. இறந்த பொருளை இதாக கல்லை வந்து தங்கமாக்குறது, தங்கத்தை வந்து கல்லாக்குறது, இதெல்லாம் வந்து அஷ்டமா சித்தியில் ஒன்று. இந்த அஷ்டமா சித்தி முழுசாக தெரிஞ்சவங்க தான் சித்தர்கள். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன ஒரு சின்னதாக ஒரு மேஜிக் பண்ணிவிட்டு அவங்க siddhar அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க மக்களாக சொல்கிறாங்க, அவங்க சொல்லிக்கிறது இல்லை, மக்களாக சொல்லிக்கிறாங்க. ரெண்டாவது அந்த சித்தர்கள்லாம் வந்து அப்படி உள்ள ஒரு siddhar தான் bogar, அகத்தியர், புலிப்பாணி, bogar, இந்த மாதிரி நிறைய சித்தர்கள். அந்த மாதிரி சித்தர்களில் வந்து bogar வந்து என்ன ஸ்பெசிஃபிக்காக அவர் ஸ்பெசிஃபிக்காக அவர்கிட்ட என்ன விசேஷம் அப்படின்னா, அவர் வந்து இங்கேருந்து சீனாவில் போய் மருந்துகள்லாம் கொண்டு வந்திருக்கார். சீனா வரைக்கும் போயிருக்கார் அவர் அகத்தியர் bogar. அவர் bogar அவருடைய புஸ்தகங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் படித்து பார்த்தது. அந்த bogar வந்து அதை வந்து உருவாக்கி அந்த நவபாசனமாக உருவாக்கி அந்த பாஷாணங்கள் வந்து விஷங்கள் வந்து ஒன்று ஒரு ஒரு அளவீட்டில் சேர போகும்போது அது மருந்தாக மாறுது. அந்த மருந்தாக உருவாக்கி மருந்தையே ஒரு சிலையாக உருவாக்கி அதுக்கு பண்ணக்கூடிய அபிஷேகங்கள், பஞ்சாமிர்தம், த எண்ணெய், தா தண்ணி, பால், அதில் மேலே விபூதி, அது என்ன அபிஷேகம் பண்ணுறோமோ அது பூரா மருந்து. அப்படி உருவாகி வரக்கூடியது தான் palani மலை. அது எல்லாத்துக்கும் எல்லா வினைகளும் தீரணும் அப்படிங்கிறதுக்காக செய்து செய்தது. அவர் அங்கே வந்து மலைக்கோயிலே ஜீவ சமாதியாக உள்ளுக்குள்ள அடக்கமாயிருக்கார். அதாவது அவருடைய bogar நம்மளுடைய மலை மலைக்கோயிலுக்கு வந்தீங்கன்னா தெரியும், மலைக்கோயில் சன்னதிக்கும் ஆப்போசிட்டில் அவருடைய சமாதி இருக்குது. அவருடைய சமாதிக்கும் மலைக்கோயில் சன்னதிக்கும் ஒரு சுரங்கம் இருக்குது. அந்த சுரங்கத்துக்குள்ளே டெய்லி அவர் போய் பூஜை செய் பூஜை செய்வார். அந்த சுரங்கத்துக்குள்ளே போய் பூஜை பண்ணவர் அங்கே உள்ளுக்குள்ளேயே ஐக்கியமாயிட்டார்.
இப்போ ஜீவசமாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதுல ஒரு வதந்திகளும் இருக்கு, உண்மைகளும் இருக்கு. என்னன்னா, ஜீவசமாதி அடைஞ்சிட்டார் அப்படின்னு ஒருத்தங்களை சில சுவாமிகளை, சித்தர்கள்லாம் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஜீவசமாதி அடைந்துட்டார் அப்படிம்பாங்க. ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது ஜீவசமாதி அடைஞ்சிட்டார் அப்படின்னா நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் உயிரோட இருக்கும்போது போறது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் ஒன்று கேள்விப்பட்டோம். இல்ல இறந்தாலே ஜீவசமாதி தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா? எது உண்மை?
ஜீவசமாதி அப்படிங்கிறது வந்து ஜீவன் அப்படிங்கிறது வந்து உயிர்.
அதாவது ஜீவ ஜீவனோட, அதாவது உயிரோட அவங்க சமாதி ஆகிறது தான். அதாவது நல்ல சுயநினைவோட அவங்க சமாதி ஆகிறது தான் ஜீவ சமாதி. அது மற்ற மற்ற இப்போ நிறைய நடக்குது. இந்த சுவாமியார்கள்லாம் வந்து காலமாக, அதாவது அவங்களுடைய இயற்கையாக அவங்க உயிர் உயிர் பிரியும் போது அதை வந்து ஜீவசமாதி அடைந்துட்டார் அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் பேசிக்கிறோம். அதாவது அது வந்து அவங்கள உயர்வுபடுத்துறதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இருக்கலாம், இந்த சாமியார்களை உயர்வுபடுத்துறதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இருக்கலாம். ஆனால் அது உண்மை கிடையாது. ஜீவசமாதிங்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது. ஜீவசமாதிங்கிறது இந்த போகர், ராகவேந்திரர் வந்து ஜீவசமாதி ஆயிருக்கார். அது மாதிரி சில மகான்கள் மகான்கள் தான் ஜீவசமாதி ஆயிருக்காங்க. இந்த ஜீவசமாதி அப்படிங்கிறதே வந்து அவங்களுக்கு வந்து யா எல்லாருக்கும் நம்ம பிறந்த உடனே நம்மளுடைய ஜாதகத்தை ஜாதகத்தின்படி நம்மளுடைய இரவு வந்து இறப்பு வந்து நமக்கு வந்து கணிக்கப்படுது. ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு எழுபத்தி மூணு வயசு, எழுபத்தஞ்சு வயசு, அப்படி எண்பது வயசு அப்படின்னு சொல்லி ஒரு வயசு வந்து எல்லாத்துக்குமே கணிக்கப்படுது. நம்ம இத்தனை வருஷம்தான் நம்மளுடைய ஆயுள் அப்படிங்கிறது கணிச்சு முதல்ல சொல்லிடுது. அது யாருக்கும் தெரியறதில்ல. டேட் ஆஃப் பர்த்து எல்லாத்துக்கும் தெரியும், டேட் ஆஃப் டெத்து யாருக்கும் தெரியாது. டேட் ஆஃப் டெத்து தெரிஞ்சால் யாருமே இவ்வளவு அட்டகாசம் இவ்வளவு இது இருக்காது. எல்லாம் அந்த டேட்டு நெருங்க நெருங்க நமக்கு அந்த ஒரு நமக்குள்ளே ஒரு கண்ட்ரோல் இருக்கும். அந்த டே அந்த டேட் ஆஃப் டெத்து அவங்களுக்கு தெரியும், அந்த மகான்களுக்கு தெரியும். அதாவது அவங்களுக்கு வந்து இந்த பூமியில் வந்து இந்த ஜீவன் இந்த ஜீவன் இந்த உடம்பு இந்த உடம்புக்கு வந்து இவ்வளோ தான் ஆயுள். அவங்க இந்த ஆயுள் வந்து நம்ம முடிய போகும்போது நம்ம வந்து நம்மளே நம்ம அந்த உடம்பை அழிச்சிடணும். அந்த ஆன்மா அப்படி தான் இருக்கும். அவங்களுடைய ஆன்மா அழியாது. ஆன்மா எப்பயுமே வந்து நம்மளுடைய ஆன்மா எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஆன்மா இருக்குது. அந்த ஆன்மா அழியாது. அந்த ஜீவன், அவருடைய ஜீவன் வந்து அது அந்த உயிர் மட்டும் பிரியுமே ஒழிய அந்த ஜீவன் வந்து அவருடைய உடம்பு வந்து இங்கே இருந்து அவருடைய போக சக்தி, அவருடைய யோக சக்தி அதெல்லாம் வந்து நமக்கு வந்து பலனளிக்கக்கூடியதாக இருக்கிற மாதிரி தான் அவங்க வந்து செயல்படுவாங்க. அது மாதிரி போகர் வந்து போகருடைய நம்மளுடைய மலைக்கோயிலில் அந்த மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மலைக்கோயிலுடைய ஆப்போசிட்டில், அது சுவாமியினுடைய நேர் ஆப்போசிட்டில் அவருடைய ஜீவசமாதி இருக்குது. இந்த ஜீவசமாதியிலிருந்து நம்மளுடைய மலைக்கோயிலுக்கு ஒரு உள்ள சன்னதி கர்ப்ப கிரகத்துக்கு ஒரு சுரங்கம் இருக்குது. அந்த சுரங்கம் வந்து நாளடைவில் அடைச்சிட்டாங்க அந்த சுரங்கம். இப்போல்லாம் அந்த சுரங்கத்தை போய் பார்க்க முடியாது. அந்த சுரங்கத்துக்குள்ளே அவர் டெய்லி போய் பூஜை பண்ணவர் சுரங்கத்துக்குள்ளே ஐக்கியமாயிட்டார் இந்த போகர். இப்போ ராகவேந்திரர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராகவேந்திரர் வந்து அவருடைய ஆயுள் காலம் முடியும் போது இந்த பிருந்தாவன் சொல்லக்கூடிய அந்த இடத்துல அவர் போய் உட்கார்ந்து அவரே தன்னைத்தானே சமாதி கட்ட சொல்லி அவர் உட்கார்ந்துட்டார். அது மாதிரி அவருடைய பி உயிர் அது அப்படி பிரிஞ்சது அவர். ஆனால் அவர் அந்த இடத்துல வாழ்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
உங்கள் நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.